ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இடியாப்ப மாவு எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ பார்க்க போகிறோம். கடையில் மாவு பச்சரிசி அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அந்த பச்சரிசி தான் இடியாப்பத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். மாவும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அந்த பச்சரிசி வாங்கி 1.5 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டுருங்க. 1.5 மணி நேரம் நல்லா ஊறின பிறகு தண்ணி வடிகட்டிட்டு இந்த மாதிரி காட்டன் துணியில் ஃபேனில் நல்லா ஆற விட்டுருங்க. வெயிலில் காய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபேனில் நல்லா உணர்ந்தாலே போதும். கையில் வந்து ஈரம் ஒட்டாத அளவுக்கு நல்லா காஞ்சி வந்தாலே போதும். மிஷினில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி தர சொல்லி கேட்டு வாங்குங்க. ஏன்னா கொஞ்சம் கூட குருணையே இருக்கக்கூடாது. குருணையாக இருக்கும்போது நம்மளுக்கு இடியாப்பம் வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும். பிழியறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி தர சொல்லி கேட்டு வாங்குங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்த பிறகு 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரத்துக்குள்ள நீங்கள் எல்லா மாவையுமே வறுத்து வச்சுருங்க. நல்லா அடிக்கனமான கடாயை பார்த்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துருங்க. எல்லா மாவையுமே நல்லா வறுத்த பிறகு கொஞ்சம் நல்லா ஆறுன பிறகு அந்த மாவை எல்லாமே நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வறுத்த ஈரமாக இருக்க மாவை வறுக்கும்போது நமக்கு சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி வரும். அதனால் அந்த மாவை வந்து நல்லா சலிச்சு வச்சிடணும். அந்த பால்ஸ் மாதிரி வர மாவை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கும்போது இடியாப்ப மாவு வந்து நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகவே செய்யாது. இதே மெத்தடில் தான் நான் இடியாப்ப மாவு வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடியாப்ப மாவு உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கால் பண்ணி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வருஷம் ஆனாலும் கெட்டு போகவே செய்யாது. Thanks for வாட்சிங். Bye friends.